அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் வரும் தை மாதத்துடைய தை அமாவாசை 2024 பிப்ரவரி 9 வெள்ளிக்கிழமை அன்று வருகிறது. இந்த தை மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான அமாவாசை நாளில் நம்ம கேட்டது கிடைக்கக்கூடிய, நம்ம வாழ்க்கையில் எப்படிப்பட்ட கடன் பிரச்சனைகள் இருந்தாலும் சரி அது அத்தனையும் சரியாகக்கூடிய ஒரு முக்கியமான பரிகாரம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்குறோம். கல் உப்போட இந்த 2 பொருளையும் சேர்த்து வைத்து பாருங்க, கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் நடக்க ஆரம்பிக்கும். சரிங்க, அதை பற்றின முழு தகவலை தான் நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறேனோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க நண்பர்களே. வருடத்திலும் வரக்கூடிய இந்த 3 முக்கியமான அமாவாசைகள், அதாவது ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை, அதன் பின் வரக்கூடிய தை அமாவாசை, இந்த 3 அமாவாசைகளுமே ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நாட்கள். அதனால இந்த அமாவாசை நாளில் நம்ம பொதுவாக எந்த ஒரு வழிபாடாக செய்கிறதா இருந்தாலும், எந்த ஒரு பூஜைகள் செய்ததா இருந்தாலுமே அதோடைய பலன் நமக்கு இரட்டிப்பாக கிடைக்கும். அமாவாசை அன்று பித்ருக்களுடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப நம்ம வாழ்க்கைக்கு அவசியமான ஒரு விஷயம். அதனால பித்ருக்களுடைய வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது, படையல் போடுறது, இந்த மாதிரிலாம் நீங்க செய்துக்கலாம். சேர்ந்து அமாவாசை நாளன்று குலதெய்வ வழிபாடு செய்யறதும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதனால முடிந்தால் பக்கத்துல குலதெய்வம் கோவில் இருந்துன்னா நீங்க குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. இல்லை அப்படின்னா நீங்க வீட்டில் இருந்தேயே நீங்க மனசுல குலதெய்வத்தை நல்ல மனமுருகி வேண்டிக்கோங்க. அமாவாசை நாளன்று நம்ம செய்யற பரிகாரம் எதுவாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக அதற்கு இரட்டிப்பான பலன் உண்டு, கூடுதலான பலன் கிடைக்கும். ஸோ சீக்கிரமா நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறும். சரிங்க, இப்போ நம்ம கேட்டது கிடைக்கணும், நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறணும், சீக்கிரமா எங்க வீட்டில் இருக்கிற கடன் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள் தீரணும், பணம் விரயம் ஆகிட்டே இருக்கு, நாங்கள் என்னதான் சம்பாதித்தாலும் உழைத்தாலும் அந்த காசு எங்ககிட்ட தங்க மாட்டேங்குது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அமாவாசை நாளில் மகாலட்சுமி தாயாரை மனதார நினைத்து மனமுருகி வேண்டிட்டு உங்களுடைய குறைகள் எதுவோ அதை நீங்க சொல்லிட்டு இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக இது உங்க வாழ்க்கைக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக நிச்சயமாக அமையும். சரிங்க, என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்த்துடலாம். முதல்ல இதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு சின்ன ஒரு மஞ்சள் துணி எடுத்துக்கோங்க. அந்த மஞ்சள் துணியில நீங்க என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா கல் உப்பு எடுத்து ஒரு கை அளவு நீங்க போட்டுக்கோங்க. கைப்பிடி கல் உப்பை எடுத்து நல்ல மனதார வேண்டிட்டு எங்களுடைய குறைகள் தீரணும், எங்களுடைய பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு கல் உப்பை நீங்க போட்டுக்கோங்க. இப்போ அதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா எங்க வீட்டில் இருக்கிற கெட்ட விஷயங்கள், தரித்திரங்கள் அனைத்தும் நீங்கணும், எங்க வீட்டில் எங்க குடும்பத்துல எந்த நல்ல விஷயமும் நடக்க மாட்டேங்குது, எல்லா விஷயங்களும் தடைபட்டு போயிட்டே இருக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக விரலி மஞ்சள் வாங்கி அன்றைய நாளில் வச்சு பாருங்க. உங்கள் வீட்லேயும் நிச்சயமாக மங்களகரமான எல்லா விஷயங்களும் சீக்கிரமாகவே நடக்க ஆரம்பிக்கும். அதனால இரண்டாவது பொருள் என்ன அப்படின்னா விரலி மஞ்சள் தாங்க. மஞ்சளையும் வைத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா ஒரு ரூபாய் காயின் எடுத்துக்கோங்க. அந்த ஒரு ரூபாய் காயின் எடுத்து அப்பவும் மனமுருகி மகாலட்சுமி தாயார்கிட்ட வேண்டிக்கோங்க, சீக்கிரமாக எங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீரணும், பணவரவு அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு துணியிலேயே மஞ்சள் துணியிலேயே சிறிது கட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, அதையே வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நூலாக வந்து சுற்றிக்கலாம். இல்லை உங்கள்கிட்ட மஞ்சள் நூல் இருக்குது அப்படின்னா நீங்கள் மஞ்சள் நூல் சுற்றிக்கலாம். அப்புறமா அந்த முடிச்சுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா சந்தனம் குங்குமம்லாம் வச்சுட்டு அதை அப்படியே எடுத்து நீங்கள் வழிபாடு செய்யும்போது பூஜை அறையில் வைத்துக்கோங்க. மகாலட்சுமி தாயாருடைய படம் கண்டிப்பாக எல்லாருடைய வீட்டிலையும் இருக்கும். அந்த படத்திற்கு முன்னாடி இந்த முடிச்சையும் நீங்கள் வைத்துக்கோங்க. வைத்துட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா எல்லாருக்குமே தீபதூப ஆராதனை காட்டும்போது அந்த முடிச்சுக்கும் தீபதூப ஆராதனை காட்டிக்கோங்க. அங்கேயே இருக்கட்டும், ஒரு மாதம் ஃபுல்லாக அடுத்த அமாவாசை வரைக்கும் அது அப்படியே இருக்கட்டும். தினமுமே நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா நீங்கள் வந்து தீபதூப ஆராதனை காட்டும் போது அந்த முடிச்சுக்கும் காட்டிட்டு மனமுருகி வேண்டிக்கோங்க, சீக்கிரமாக என்னோட வேண்டுதல் நிறைவேறணும், என்னோட கஷ்டங்கள் தீரணும், எங்களுடைய கடன் பிரச்சனைகள் பண பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு மனமுருகி மகாலட்சுமி தாயாரை நீங்கள் வேண்டுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கஷ்டங்களும் பண பிரச்சனைகளும் நீங்கி உங்களுக்கு தேவையான எல்லா நல்லதையும் கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதனால இந்த அமாவாசைனால யாருமே தவற விடாம எளிய வழிபாடை செஞ்சு பார்ப்போம். கண்டிப்பாக அதற்கான மாற்றங்கள் நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில நம்ம உணர முடியும். அதனால கட்டாயமாக என்ன பண்ணுங்க, நல்லா வணங்கிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் கோவிலுக்கும் சென்று வழிபட்டு வாங்க அன்று. அதோடு சேர்ந்து வீட்லேயும் நீங்கள் வழிபட்டு இந்த மாதிரி உங்களால் முடிந்த வழிபாடை நீங்கள் செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையும் நல்லபடியாக நிச்சயமாக மாறும். சரிங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.